அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Kayal. Kayal சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுல நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கயலை பிடிக்குமா, இல்லை எழிலை பிடிக்குமா, இல்லை தேவியை பிடிக்குமா, இல்லை விக்னேஷை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அணுக்குட்டி பாப்பாவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இல்லை இந்த வில்லன் வில்லி கேரக்டரில் இருக்கிறவங்களெல்லாம் யாராச்சும் பிடிக்கின்றா அவங்க பேரை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட எழிலோட அம்மா வந்து கயலோட வீட்டுக்கு வந்து மொத்த பேரையும், அதாவது எழில் இல்லாத நேரம் அவர் வேலைக்கு போய்ட்டு இருந்தார், ஆஃபீஸ் வேலைக்கு. அந்த நேரமாக பார்த்து இவங்க வீட்டுக்கு வந்து மொத்த பேரையும் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. திட்டி தீர்த்துட்டு கடைசியில் நம்மளோட கயல்கிட்ட எம்டி செக்கு கொடுத்து, என் பிள்ளைக்கு விலை எவ்வளவோ பார்த்து நீயே ஃபில் பண்ணிக்கோ, எவ்வளோ பணம்னா எடுத்துக்கோ, என் பிள்ளைய எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் என் பிள்ளையும் பிரிச்சிருக்கா வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு நம்மளோட எழிலோட அம்மா வந்து சொல்லிட்டு கத்திட்டு போயிட்டு இருந்தாங்க. நம்மளோட போய் வீட்டுக்கும் போயிட்டாங்க. நம்மளோட எழில் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது மொத்த பேரும் எல்லாம் உட்காந்து கும்பலாக உட்காந்துருந்தாங்க. அதனால் நம்மளோட எழில் சந்தேகப்பட்டு என்னாச்சு எல்லாம் அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எல்லாருமே மறைக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் நம்மளோட அணுக்குட்டி பாப்பா உண்மையை உடைச்சிட்டாங்க. எழில் மாமா, உங்கள் அம்மா வந்து எல்லாரையுமே வீட்டில் இருந்தவங்க மொத்த பேரையும் திட்டிகிட்டு இருக்கிறாங்க, திட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிஞ்சிடுச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட எழில் கயல் மேலே கோவப்பட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போகிறீங்களே இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளோட எழில் வந்து சத்தம் போட்டிருந்தாரு. நம்மளோட கயல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எழில் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க பார்த்துட்டு இருந்தார். நம்மளோட மூர்த்தியும் அதுக்கு சமாளிக்க தான் பார்த்தாரே தவிர உண்மையை சொல்ல விரும்பல யாரும். அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.